எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கேழ்வரகு புட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த லீவுக்கு வந்து நம்ம வந்து சமையல் அடிக்கடி குழந்தைங்க பசிக்குது பசிக்குதும்பாங்க. இந்த கேழ்வரகு புட்டு செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு வந்து சீனி, வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி கொஞ்சம் தொளிச்சு தொளிச்சு நல்லா இந்த மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து இட்லி தட்டில் எடுத்து அதை வச்சுருங்க. இட்லி தட்டில் வந்து இட்லி கூ சட்டியில் வந்து தண்ணியை வந்து ஒரு அரை லிட்ரு ஊற்றிட்டு அதை வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை எடுத்து இட்லி தட்டை எடுத்து உள்ளே வச்சு அதை மூடி வச்சுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் வந்து மிக்சியில் துருவிட்டு அதை எடுத்து அதில் போட்டுருங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க.